ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து சமையல் வந்து சமைச்சோங்க. சாமிக்கு பெருமாளுக்காக ஸ்பெஷலாக என்னென்ன சமையல் எப்படி சமைச்சோன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வர வீடியோவில் பார்ட் 1 வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 2ல என்னென்ன சமையல் சமைச்சிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாதம் செஞ்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக சாதம் வச்சு வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து சாம்பாருங்க. சாம்பார் பார்க்கறதுக்கு முன்னாடி பாயசம் செய்யலாங்க. முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து கடலைப்பருப்பெல்லாம் போட்டு பாயசம் செஞ்சு வச்சுருக்கிறேன். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் செஞ்சு வச்சுருக்குங்க. அடுத்ததாக பீன்ஸ் பொரியல் செஞ்சு வச்சுருக்கு. இது வந்து வாழைக்காய் பொரியலுங்க. இது வந்து உளுந்து வடைங்க. சூப்பராக உளுந்து வடை செஞ்சாச்சு. அப்பளம் செஞ்சாச்சுங்க. சரி வாங்க, இதெல்லாம் சமைச்சிட்டோங்க. இப்போ வந்து சாமிக்கு வந்து எப்படி தழுகை போட்டு எப்படி சாமி கும்பிடலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இது கூடவே வந்து துள்ளு மாவு செய்ய போகிறோம். துள்ளு மாவு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து செஞ்சுட்டாங்க. இப்போ வாங்க ஒன்று ஒன்றா எடுத்துன்னு போயிட்டு சாமி கும்பிடலாம். இப்போ வாங்க சாமி கும்பிடலாம். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு சாமி ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாருங்க, இதுதான் வந்து பெருமாளுங்க. பெருமாளுக்கு வந்து துளசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் போட்டு அழகா பூவெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். எப்படி செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து சாமிக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து வச்சிடலாங்க. போட்டோம், ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் எடுத்துன்னு போயிட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் வந்து எடுத்துன்னு போயிடலாம். நாம வேணும். அம்மா வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூமெல்லாம் ரெடி பண்றாங்க. அம்மாவும் அடிச்சுக்காலும் நாம வந்து சும்மா வேடிக்கை பார்க்கலாம்.
ஐயோ எப்போ
காவடி இது பாருங்க. காவடி வந்து வீடியோ வந்து இருக்குங்க.
ஏய் ஏய் தாய் அங்கே வைக்காத,
காவடி சாமி கும்பிடுறது அதையும் பாருங்க. எங்க வைக்கணுமா?
அங்கேயே வை, அங்கேயே சாமி சாமி அது மறுபடியும் இதில் வச்சு தான்
எங்க வைக்கணும்? இப்படி வா, அனு வெளியே போ. தழுகைக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே 3 இலை தாங்க. 3 இலை போட்டிருக்கோங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 2 சாப்பாடு போட்டு ஒரு மாவு வைப்பாங்க. அப்படியும் வந்து சாமி கும்பிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து 3 இலை போட்டு எக்ஸ்ட்ரா தான் பார்த்தீங்கன்னா நம்ம இது போல் வந்து மாவு விளக்கு வந்து வைப்போங்க. விளக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சாப்பாடு போட்டுக்கிறேங்க. சாதம் வச்சுக்கிறேன்.
குழம்புக்கு நீதான் எடுத்துன்னு.
கொடுக்கணுமா
சொல்லிட்டு வடை வச்சுக்கிறேங்க. அடுத்ததா மெதுவடை எப்படி இருக்கு பாருங்க. குண்டு குண்டா நல்லா சாஃப்டா இருக்கு. ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம். இதையும் நாம தான் சாப்பிட போறோம்.
மீனா தட்டு நான் மாவு விளக்கு.
அதே அந்த வடை மாத்திருங்க. அடுத்ததா பாயசம் வச்சுக்கலாங்க. பாயசம் வந்து இது போல இருந்தாதான் இலையில வந்து ஓடாம இருக்கும். இல்லைன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த வந்து பாயசம் வந்து எல்லா இலைக்கும் வச்சுக்கிறேன்.
சாப்பாடே கம்மி. என்னத்துக்குமா இது இருந்தா.
இதெல்லாம்
அடுத்து வாழைக்காய் பொரியல் வச்சுக்கிறாங்க.
ஒரு நேரம் எல்லாம் எங்கே அங்கே வச்சுக்கிறணும்னு பார்த்து வைக்கணும்.
இந்தாம்மா, இந்தாண்ணா. அடுத்து உருளைக்கிழங்கு பொரியல். அப்பளம் வச்சுக்கலாம். அப்பளம் எடுறப்ப கவியல் அப்பளம் எடு. அண்ணா
ஹலோ.
இந்தா.
தூக்கு தூப்பா அது போய் அது போய்
அடுத்து சாம்பார் போட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார். இது உருளைக்கிழங்கு பொரியல் வந்து எடுத்துன்னு போய் வெளியே வச்சிடலாம். எடுத்து போய் வச்சிடறாங்க. பழம் பார்த்தீங்கன்னா அப்பா வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு.
வெளியே போய் சாமி கும்பிட்டு வரணும். இது எட்டுன்னு போச்சு ஏட்டு. கோவிந்த போடு. கோவிந்தோ கோவிந்தோ.
கோவிந்தா.
நீ வாம்மா, நீ வாம்மா, நீ வந்துருமா, போயிடுமா போயிடுமா.
அனு வெளியே வா.
ஆ குடிமா, வெளியே கும்பிட்டாலாம் நடுமா, பூஜை போயிட்டு ஏய் சரண்யா, சரண்யா வெளியே எடுத்து நடுமா.
கோவிந்தா சொல்லு. இங்க வா, மொதல் எடுத்துன்னு வந்துருமாங்க.
ஆ நடுங்கம்மா.
வாங்க வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
வா.
கொஞ்ச நேரம்
ஏன்னா
நடுங்க.
மஞ்சள் வா. கோவிந்தா.
எங்கடா மாவு விளக்கு?
மாவளுக்கு அவன் சாமிக்கு எடுத்து வச்சுக்கிறான்.
சரியான பையன்.
அவன் சாமிக்கு எடுத்து வச்சுக்கிறான். வை வை தங்கம்.
நம்ம சாமி கும்பிட்டு எல்லாரும் எடுத்துட்டு போய் நம்ம சாமிக்கு வச்சுக்கலாம்டா.
என்னடான்னு காலம்
ஏ இருங்கடா, கம்முன்னு இருங்கடா.
தோசை மாதிரி.
கோவிந்தா.
வா.
ஏய் வாயா, நீதான்
படி.
கம்முனு இரு.
படி சாமி கும்பிட்டு.
அடிச்சான் செத்து.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. போயிடு போயிடு, அப்பா அப்பா.
கோவிந்தா. கோவிந்தா.
ரோஜா.
வா.
கோவிந்தா. கோவிந்தா.
கூப்பிடு.
கோவிந்தா. கோவிந்தா.
ஏய், கையில எடுக்காத. கையில எடுக்காத.
ஏய், அவன் சாமி கும்பிடுறோம்.
யாரு? இந்த மணி கும்பிட்டியா? நீ கும்பிடு.
அவங்க கும்பிடவே இல்ல.
உள்ள எடுத்துன்னு போடா, அப்ப. கவி.
சாமி கொஞ்சம் காட்டுறாங்க.
ஏய், இது அப்புறமா எடுத்து
காட்டுடா காட்டுடா காட்டுடா. காருக்கு வச்சுட்டு போறேன்.
கும்பிடு.
நல்லா வண்டி வேறு தூக்கு.
கீழே போய்டா.
அங்க
எல்லாத்துக்கும் சாமி
ஏய்,
அப்படி அப்படி நேரா போடுறோம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆ, வாங்க வாங்க வாங்க. அரா, அரா, அரா. வாங்க வாங்க வாங்க.
என்னோட கையில
ஏய்.
அது கொஞ்சம் என்ன சொல்லி.
ஆறா.
கோவிந்தா கோவிந்தா. சாமி கோவிந்தா.
கோவிந்தா. கோவிந்தா.
கோவிந்தா.
குடி போட்டு.
கும்பிடு சாமி.
போச்சு போ, போச்சு நீ.
அவ்வளோதான் விடு.
போனா
கோவிந்தா கோவிந்தா.
ஏழுமலையானுக்கே கேட்டுரும். நீங்க கோவிந்தா போடுங்க, போடுங்க, கோவிந்தா போடுங்க.
பெரியவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி
பூவரசி பெரிய இலைய போட்டீங்களா?
ஏய் ரம்யா, அதெல்லாம் கம்மியா.
ஆ ஆ
இருமா வரேன், இருமா, வைக்காத. இந்த தட்டில் வச்சு.
போதுமா அந்த சுப்ரி?
பாவம் சரிங்கிறப்ப.
சோறே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா, அப்போ குழம்பெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி விடு. பேசுங்க ஏதாவது நாலு வார்த்தை.
நாலு
வார்த்தை.
சொல்லிட்டோம்.
போதுமா தட்சிணி?
பாரு, படிக்கிறான் பாரு. ஜன்னல் மேல.
கவினை பிடி மாமா.
தட்சிணி
தர்ஷினி உள்ளதான் பிரச்சனை.
கற்பூரம்
புடி.
பண்றது கவி பண்றது.
நாலு வார்த்தை.
சரி.
நாலு வார்த்தை.
வடை டூவாமா?
எனக்கு ஒண்ணே.
ஆமா, எனக்கும். ஏய், எனக்கு ரெண்டு.
எனக்கு
நல்லா
தட்சிணி வாரி தட்சிணி
குழம்பு ஊத்திட்டு போயாரு.
புள்ள தின்னாது.
குழம்பு
பாயசம் தண்ணி இல்லையா?
கெட்டியா போய்.
போதுமா?
எனக்கு கொஞ்சமா போதும்.
போடவே போட்டே போட்டு.
எனக்கு அக்கா அவ்வளவே. தட்டு இருக்கா?
தினேஷ் பாரு, கவினுக்கு வைக்க.
ஒன்று போட்டு. மேம், எனக்கு ஒன்று போட்டு.
சாப்பிடுங்க. அடுத்து என்ன வரணும்? வாழைப்பழம் பசங்க பாயசம் வரணுமா?
பாயசம்.
ஏய்,
இங்க வையன்.
ஆ
அம்மாக்கு வா, அம்மாக்கு வாமா.
இங்க இங்க.
புள்ள கூப்பிட்டா வரணும்.
வரேன் இரு.
எனக்கு வேணாம்.
ஆன்ட்டு அங்க கொட்டா.
அதே மாதிரி எடுத்துக்கிற அம்மா.
அம்மா, சேமியா எல்லாமே எனக்கு கொட்டுமா?
ஆண்டி, எனக்கு பாயாசம் கொஞ்சம் வை.
அம்மா, சேமியா எல்லாமே எனக்கு கொட்டுமா?
ஏ, திருட்டு வேலை செய்யக்கூடாது.
கொட்டிடும் எல்லாமே.
பாயசம் தான் இது.
போதுமா?
பையன் கெட்டி கெட்டியா இருக்குது.
இருங்கடி டே.
அடியெல்லாம்
இது தாத்தா. எனக்கும் வேணும்.
இது தாத்தாது.
தின்ன முடியாது.
எனக்கும். எங்க அம்மாக்கு பேசே.
இல்ல, எடுக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றியா?
யாருக்கு யாருக்கு வேணும் நித்தி?
எனக்கு வேணும். எனக்கு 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 வேணும் சாம்பார்.
அப்ப வேணாவா?
எனக்கு
கொஞ்சம் ஊத்திக்கோ.
உனக்கு.
கவி உனக்குடா தாங்க.
உனக்கு.
போதுமா? உங்களுக்கு வேற எதுனா வேணுமா?
அம்மா பால்.
அப்பளம் வேணுமா?
எனக்கு ரெண்டு அம்மா. எனக்கு.
ஆமாம்மா.
சாப்பாடு அருமையாக இருக்கு. என் பேத்தி பேரமாரெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க பாருங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணுங்க.